ரீசெண்டாக நடிகர் ரோபோ சங்கருடைய மகள், அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து ஆறு மாதம். அவங்க வந்து இந்த BRAIN TRAINING அப்படின்ற கிளாஸுக்கு கூட்டு போகிறத ஒரு வீடியோவாக பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ ஆறு மாதத்துலேயே பிரெயின் ட்ரைனிங்கா, அதுக்கு ஒரு கிளாஸா அப்படின்றலாம் அதிகமாக பேசப்படுது. அது எப்படி பார்க்குறீங்க? அது அவசியமானதா?
எங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவசியமற்றது, மிகையானது, அது கமர்ஷியலைஸ் செய்யப்பட்டது. இவங்களே வந்து அதில் ஏதாவது கமர்ஷியல் பெனிஃபிட்ஸ்க்காக அந்த வீடியோ போட்டாங்களான்னு கூட நமக்கு தெரியாது இல்லையா? அதனால அவங்களுக்கு ஒரு அதில் ஒரு ஆதாயம் இருக்கு, அதனால அவங்க செய்கிறாங்கன்னா அது பொதுப்படையாக நம்ம பேசக்கூடாது.
ஒரு ப்ரொமோஷனாக கூட இருக்கலாம்.
பட் மற்ற தாய்மார்களுக்கு தகப்பன்மார்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, இப்போ குழந்தைக்கு பிறந்த குழந்தைக்கு இத்தினூண்டு தான் வயிறு இருக்குன்னா அவ்வளோதான் பால் கொடுக்கணும். எங்ககிட்ட இவ்வளோ பால் இருக்குங்க எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி மூளையும் அதுக்கு ஒரு அளவு இருக்குது. சிலதை தான் அதால் ப்ராசஸ் பண்ண முடியும். உங்ககிட்ட ஏஐ இருக்குன்றதுனால மொத்தத்தையும் அந்த குழந்தையோட மூளையில நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியாது. அந்தந்த டைமில் அது அதுதான் கற்றுக்கணும். மூளைக்கு சில கிரிட்டிக்கல் ஸ்டேஜஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த டைமில் மொழி வளரும், இந்த டைமில் அந்த குழந்தை அம்மாவை பார்த்து சிரிக்கும், இந்த டைமில் அந்த குழந்தை ஸ்ட்ரேஞ்சரை பார்த்து பயப்படும், இந்த டைமில் அந்த குழந்தைக்கு எழுத வரும் அப்படிலாம் சிலது இருக்கு இல்லையா? அதுக்கு உட்பட்டு மட்டும்தான் நம்ம சொல்லித்தரணும். அதுக்கு உட்பட்டது வீட்லயே நடக்குதுன்ற பட்சத்தில் எதுக்கு நீங்கள் வெளியில போய் ஆர்டிஃபிஷியலாக இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்? அது அவசியம் இல்லை.
சில வாய்ப்புகளை ஏற்படுத்துறது அப்படின்னு இருந்தா வீட்டில் கிடைக்காத வாய்ப்புகளை வெளியே
இந்த கமர்ஷியல் ஒருத்தங்களுக்கு அது வீட்டில் கிடைக்கல, இல்லை அந்த குழந்தைக்கு ஒரு ஸ்பெஷல் நீடு இருக்கு, அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் கொடுத்தா தான் அதோட இயல்பு வாழ்க்கையில பிழைக்க முடியணும். அந்த குழந்தைக்கு அது ஓகே. எல் எல்லா குழந்தைக்கும் இது கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா அந்த குழந்தை பிழைக்காதுன்னு சொல்றது பொய். இப்போ சில சொல் சில சொல்லுவாங்கல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் காஸ்மெட்டிக்ல சொல்லுவாங்க, இது போடலன்னா நீங்கள் அழகாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு எல்லா பெண்களும் அதை வாங்கி போட்டுப்பாங்க.
இல்லை அப்படி
அது மாதிரி பெண்களை ரொம்ப ஈஸியாக இன்செக்யூர் ஆக்கிட முடியும். இதை செய்யலைன்னா நீ நல்ல தாயே இல்லை, இது செய்யலைன்னா பிள்ளைக்கு அறிவே வளராதுன்னா பயந்துருவாங்க. இது குடிச்சாதான் டாலரன்ஸ் ஸ்ட்ராங்கர் ஆக முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணால் தான் உங்க குழந்தை ஜீனியஸ் ஆகணும். எதுக்கு என் பிள்ளை ஜீனியஸ் ஆகணும்?
இல்லை, அதான் அந்த போட்டி உலகத்துல அதுல இருந்து மேல வர்றதுக்கு அது ஹெல்ப் பண்ணாதா?
ஆ ஹெல்ப் பண்ணாது. இதுக்கான சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இல்லவே இல்லை. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, குழந்தைங்களோட போய் நச்சரிக்காதீங்க, அன்ஸ்ட்ரக்சர்டு டைம் இருக்குல்ல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு போர் அடிக்குதுன்னு ஒரு குழந்தை இருந்தா அப்பதான் அந்த குழந்தை இன்வென்டிவா யோசிக்கும், ஒரிஜினலாக யோசிக்கும், தனக்கானதை தானே கண்டுபிடிக்கும். அதனால அன்ஸ்ட்ரக்சர்டு ஃப்ரீ பிளே டைம் கொடுங்க, திரும்ப திரும்ப கிளாஸ் கிளாஸ்ன்னு போடாதீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். இது ஸ்ட்ரக்சர் தானே, இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இது, இதை நீ செய்யணும், அதில் ஒரு மார்க் இருக்குது, அதுக்கப்புறம் நீ சூப்பராக செய்தேன்னு நாங்கள் ரேட்டிங் கொடுப்போம்னா திரும்ப திரும்ப அந்த குழந்தை காம்படிட்டிவாக ஒரு ரேட் ரேஸ்குள்ளே ஓட்டுறதுக்கு உண்டான ஒரு செய்கையை தான் நம்ம செய்கிறோம்.
ஆமா.
இது ஒரு நல்ல தாய் தன் குழந்தைக்கு இந்த சுமையை கொடுக்கக்கூடாது.
பிரெயின் ட்ரைனிங்னா இப்ப பேசவே முடியாத குழந்தைக்கு எப்படி ட்ரெயின் பண்ணுவாங்க?
அந்த பிக்சர்ஸ் எல்லாம் காமிச்சு சவுண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த குழந்தைய கொஞ்சம் மேலும் மேலும் மெருகேற்றி தேத்தி வரத்துக்கு உண்டான ஒரு அப்படி ஒரு கமர்ஷியலைசேஷன் நடக்குது. எல்லாத்தையும் கமர்ஷியல் ஆக்க முடியலை இந்த உலகத்துல. எல்லாரும் ஒரே ஒரு குழந்தை தான் பெக்கிறாங்கன்றதுனால அந்த குழந்தை இப்போ வந்து ஒரு கன்சியூமர்.
அந்த குழந்தைக்கு என்னென்னலாம் குழந்தை பேரை சொல்லி அம்மாங்களுக்கு விற்கலான்னு இந்த உலகம் பார்க்குது. அப்போ அம்மா எவ்வளோ உஷாராக இருக்கணும். இதெல்லாம் என் குழந்தைக்கு ஒன்றும் தேவையில்லை, என் குழந்தை ஜீனியஸ் ஆகணும்னு என்ன அவசியம்? ஜீனியஸ் எல்லாம் என்ன சந்தோஷமாவா இருக்கிறாங்க? என் புள்ள சாதாரணமாக சந்தோஷமா இருக்கட்டுமேனு ஒரு தாய் நினைக்கணும்ல. ஒரு அம்மாவோட ஆம்பிஷனை அதிகப்படுத்தி மிகைப்படுத்தி அந்த அம்மாவையும் அந்த குழந்தையும் ஒரு ப்ராடக்டாக இவங்க கன்வெர்ட் பண்ணுறாங்க.
நீங்க சொன்ன மாரி சாதாரணமா இருக்கிறது ரொம்ப சலிப்பா இருக்கு.
ஆ நார்மல் is <laughs> ஆனால் நார்மல் தான் நல்லது. நார்மல் போர் அடிச்சா கூட அதுதான் அவங்க மன ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதை அதற்காக தான் நாங்கள் இவ்வளோ மெனக்கெடுறோம்.
இல்ல, ஆனா இப்ப சாதனையாளரா மாறுறது எப்படி?
ஏன் சாதனையாளர் ஆகணும்? சில பேர் இல்லை, வாழ்க்கையே ஒரு பெரிய சாதனை.
சாதிக்கணும்ல பொறந்தவங்க.
அன்றாட வாழ்க்கை ரொட்டீனே ஒரு நல்ல சாதனை தான். இந்த சின்ன விஷயங்களை சந்தோஷம் அடைஞ்சாதான் ஒருவேளை பெரிய விஷயம் தேவைப்பட்டா சாதிக்கலாம்.
ஆனா எல்லா மனிதர்களும் அப்படி நினைக்கிறது இல்லையே. நம்ம ஏதாவது பண்ணிடணும்னு தானே உலகத்துல ஓடிக்கிட்டே இருக்காங்க.
அது ஒரு மாயை சார். அதெல்லாம் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சும்மா இருந்தாவே அது நல்லா தான் இருக்கும். சில பேருக்கு நீங்க வேணான்னு சொன்னா கூட அது உங்களுக்கு வந்து அமையும். நீங்க செய்துதான் ஆக வேண்டியது இருக்கும். தற்செயலா அது சாதனை ஆயிடும்.
அது எப்படி? அது அது டைம், அதிர்ஷ்டம்.
அது சூழ்நிலை, அதிர்ஷ்டமா இன்னும் அது அவங்களுக்கு அமைஞ்ச ஒரு செட் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ். இன்னொருத்தர் வந்து அதையே செய்ய ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கு வரவே வராது. அவங்களுக்கு மட்டும் வந்தது எனக்கு ஏன் வரலன்னா அது அவங்களுக்கு வாய்த்த சூழ்நிலை. உங்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லாதப்போ நீங்கள் என்ன மெனக்கெட்டாலும் செயற்கையாக அது பண்ண வைக்க முடியாது. அப்போ சாதனைன்றது ஆக்சிடென்டல் பை ப்ராடக்ட் தானே தவிர, நம்ம பிளான் பண்ணி என் புள்ள தான் ஜீனியஸ் ஆகணும்னு சொல்லி அந்த குழந்தை தேவையில்லாமல் மன சுமைக்கு ஆளாக்கி எங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து கொடுக்காதீங்க.
இல்ல, முயற்சி திருவினை ஆகும்னு சொல்றது.
எல்லா முயற்சியும் பண்ணுறது எதுக்குன்னா ஒரு இயல்பான வாழ்க்கை. ஒரு அம்மாவோட பேராசைக்கெல்லாம் குழந்தை ஆடி காட்டணும்னு என்ன சார் அவசியம்? இது தாயோட பேராசை தானே. நிறைய அம்மாக்களுக்கு இந்த பேராசை இருக்கு. எல்லாத்துலேயும் நூறு தான் வாங்கணும். எப்படி வாங்குவோம்? நீ வாங்கினியா? இல்லை, நான் வாங்கலை.
இல்ல, அந்த வாய்ப்பு அந்த குழந்தைக்கு ஏற்படுத்தி குடுக்குறாங்க.
அதனால் சில அந்த குழந்தைக்கு விருப்பம் இருக்கணும்ல. விருப்பமே இல்லாமல் இந்த அம்மாவோட நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் அந்த குழந்தை தலையில கட்டி, நான் தான் ஜெயிக்கல, நீயாவது ஜெயி, நான் தான் டான்ஸ் கற்றுக்கல, நீ டான்ஸ் கற்றுக்கோ, நான் இதை பண்ணல நீ பண்ணுன்னு சொன்னா நீ பண்ணல இப்போ போய் பண்ணுன்னு சொல்றாங்க பசங்க. இப்போ குழந்தைகள்லாம் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏம்மா இப்போ கூட உனக்கு டைம் இருக்கு, இப்போ நீ போய் கற்றுக்கோ.
இல்ல, நாங்கலாம் விளக்கு வச்சு படிச்சோம். அப்பயே இவ்வளோ படிச்சிருக்கோம். உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு நீ எவ்வளோ படிக்கலாமே அப்படின்னு பெற்றோர் நினைக்கிறது உண்டு.
குழந்தைகளுக்கான பதில் என்னது? நானா கேட்டா என்னை பெற்றுக்க சொல்லி, நீ இது கொழுப்பெடுத்து என்னை பெற்றுட்டு ஏன் என்ன இப்படி பாடுபடுத்துறேன்னு அழகா அஞ்சு வயசுல கேட்டுறாங்க பசங்க.
ம். ம்.
இட்ஸ்
இல்ல, அது சரியா அது?
அவங்க தெளிவா இருக்காங்க. பசங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இது என் வாழ்க்கை, நான் என் வாழ்க்கையை வாழ பிறந்திருக்கிறேன், என் மேல நிர்பந்தங்களை வைக்காத. இருக்கிற ரொட்டீன் லைஃப் வாழ்றதே எனக்கு கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஃபர்ஸ்ட் குழந்தைகள் ஆரோக்கியமா இருக்கணும். எந்த நோய் நொடி இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் எல்லாம் வராமல் நம்ம அவங்கள பாதுகாக்கணும். நம்ம பொறுத்த படுத்துகிற பாடுல மனநல குறைபாடுகள், மன நோய்கள் குழந்தைகளுக்கு வராம அளவுக்கு நம்ம அவங்கள பாதுகாக்கணும். அவங்க ஆரோக்கியமாக, இயல்பாக, நிம்மதியாக, சந்தோஷமா இருக்கணும். அதுக்கப்புறம் முடிஞ்சால் அதான் செய்யட்டும், செய்யலைன்னா பரவாயில்ல. இயல்பு வாழ்க்கையே மிக ஆனந்தமானது, சந்தோஷமானது. ரசிக்க நமக்கு தான் தெரியல. நம்ம தான் ட்ராமா, எக்ஸ்ட்ராடினரி மசாலா கொண்டா கொண்டான்னு கேட்குறோம். எதுக்கு அதெல்லாம் கொண்டாடணும்?
இல்ல, இயல்பு வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்னு சொல்றீங்க நீங்க? அது போ போர் அடிக்காதா?
அந்த மாதிரி இயல்பு வாழ்க்கையில
இன்ட்ரெஸ்டிங், அதாவது லைஃப் எப்படி இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறது. நிறைய என்டர்டெயின்மெண்ட் மீடியா வந்து வந்துருச்சு. நம்ம வெளியே போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்றதானே எல்லாரும் யோசிக்கிறாங்க.
இப்போ இந்த குழந்தைக்கு ஒரு இயல்பு வாழ்க்கையை கொடுத்துட்ட பிறகு அதுக்கு போர் அடிக்குதுன்னு அதுவே டிசைட் பண்ணிட்ட பிறகு அது எதாவது கண்டுபிடிக்கும். எனக்கு போர் அடிக்குது, இது வந்து எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்ப்போம், இது எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு அந்த குழந்தை தானாக கண்டுபிடிச்சி ஏதோ ஒன்று உருவாக்குச்சுன்னா அதை அடுத்த லெவல் கொண்டு போகலாம். இல்லை எனக்கு போர் அடிக்குதுன்னு எனக்கு செய்து காமி செய்து காமின்னு சொன்னால் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் செய்து காமிக்கிறதுக்கு உங்கள் குழந்தை என்ன உங்களுக்கு வாய்த்த அடிமையா? இல்லை இல்லை, அது இண்டிபெண்ட்டாக ஒரு லைஃப் வாழ்கிறதுக்காக வந்த ஒரு உயிர் இல்லையா? அதில் இந்த பேரண்ட் எப்படி இவ்வளோ ஓனர்ஷிப் எடுத்துக்கலாம்?
அப்போ உலகத்தின் அடிப்படையில் இவர் சாதனையாளர், இவருக்கு விருது கொடுக்குறாங்க, இவர் அச்சீவ் பண்ணியிருக்காரு. அச்சீவ்மெண்ட்ன்றது அப்போ என்ன?
பர்சனலி சார், நீங்கள் தப்பான ஆள்கிட்ட கேட்குறீங்க. நிறைய டைம்ஸ் எனக்கு விருது கொடுக்குறேன்னு கூப்பிட்டா நான் போக மாட்டேன். அதுக்கு நான் ஒத்துக்கிறது கூட இல்லை, விருதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் என் மேலே கோச்சி கூட இருப்பாங்க, இந்த இந்த லேடி ஓவராக பண்ணிக்கிறாங்கன்னு நினச்சிருப்பாங்க. உண்மையிலே எனக்கு அது மேலே நாட்டம் இல்லை. என்னோட என்னோட நம்பிக்கை என்னென்னா, அன்றாட வாழ்க்கையில் நிறைய பேரோட லைஃப்பில் டைரெக்டாக அவங்க நரம்போட எனக்கு கான்டாக்ட் இருக்குது. அவங்க லைஃப்பில் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்களால் கிரியேட் பண்ண முடியுது. இதுவே பெரிய விஷயம், இதுவே ஒரு பெரிய மேஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸு. அது யாருக்கும் நான் நிரூபித்து காட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மெச்சி எனக்கு ஏதோ ஒன்று தகடு கொடுப்பீங்கன்னா அந்த தகடை வச்சு நான் என்ன பண்ணுறது?
இல்லை, ஒருத்தருக்கு எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்கு, அது அதுக்கான அங்கீகாரம் என்ன?
ஏன் அதுக்கு அங்கீகாரம் இன்னொருத்தர் கொடுக்கணும்? அந்த அந்த ஆக்டே ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையா? நீங்கள் மெச்சி தான் வரப்போதா அது? நீங்கள் பார்த்து நீங்கள் கொடுத்தா தான் இனிமேல் அது வருமா? அது அது அனாவசியமான ஒரு ரேக்.
இல்லை, ஆனால் நிறைய சாதனையாளர் வந்து நான் இன்னும் அங்கீகரிக்கப்படலை, சரியான விருது வரலை அப்படின்லாம் வருத்தப்படுறது உண்டு.
அது அவங்களோட அவங்களோட மனப்பான்மை இல்லை, அவங்களோட மெச்சூரிட்டி இல்லை, அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நடந்த சூழ்நிலைகள்னால இன்வேலிடேட் செய்யப்படும் போது ஒரு ஒருத்தருக்கும் வேற வேற ரீசன்ஸ் இருக்கும் சார். எல்லாரையும் ஒரே பெயிண்டில் நம்ம ப்ரஷ் பண்ணிடக்கூடாது. வேற வேற நபர்களுக்கு வேற வேற இருக்கலாம். ஆனால் நீங்களே பாருங்க, இந்த இத்தனை அவார்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, எத்தனை காசு கொடுத்து வாங்குறது, எத்தனை செட்டப்பு, எத்தனை வந்து சிபாரிசில் வருதுன்னு பாருங்க. அப்போ உண்மையான தரத்துக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் இது கிடையாது. நான் உதாரணமாகவே சொல்கிறேன், மிஸ்டர் கமல்ஹாசன் எவ்வளோ பெரிய நடிகர். நீங்கள் அவருக்கு பத்ம விபூஷன் கொடுத்துருக்கணும், தாதா சாஹிப் பால்கே கொடுத்துருக்கணும், பாரத் ரத்னா கொடுத்துருக்கணும், எதுவுமே கொடுக்கலையே.
பத்மஸ்ரீ வாங்கியிருக்காரு.
பத்மஸ்ரீக்கு அப்புறம் என்ன வாங்கினாரு? ஆனால் ரஜினிகாந்த் கொடுத்துருக்காங்க. ரஜினிகாந்துக்கு எப்படி நீங்கள் கொடுத்தீங்க? அவர் எப்படி தாதா சாஹிப் பால்கே வாங்குறாரு? அவரும் வாங்கிக்கிறாரு, கொடுத்தாங்கன்னு வாங்கிக்கிறாரு. எது கொடுத்தாங்களோ தெரியாது. அப்போ அவார்டு வந்து நடிப்பதற்காக, நடிப்பின் உச்சத்துக்காகலாம் கொடுக்கல. நடிப்பின் உச்சத்துக்கு கொடுக்கணும், இன்னொருத்தர் எங்கள் ஊர்ல இருக்கிறாரு, நீங்கள் அவருக்கு தானே முதல்ல கொடுத்துருக்கணும்.
இல்லை, சொசைட்டிக்கான கான்ட்ரிபியூஷன் ஒன்று இருக்குல்ல,
அப்போ இதெல்லாம் வந்து எல்லாரும் தான் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஆனா யாரை நீங்க அலங்கரிக்கிறீங்கன்னா, யார் உங்களுக்கு வேணுமோ காரணத்துக்காக, நீங்க உட்காரணத்துக்காக தானே கொடுக்குறீங்க.
ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்கிறீங்க.
அப்ப இதுக்கு என்ன மரியாதை?
அதுக்காக நாம ஏன் போராடணும்? எப்படி இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு வேலை செய்தா யார் கொடுப்பாங்க, இவங்களுக்கு வேலை செய்தா இவங்க கொடுப்பாங்க அப்படின்னா
அதை நீங்க சொல்றது என்னன்னா, விருது வாங்கியவர்கள் ஸ்பெஷல்ன்றதை தாண்டி விருது வாங்காதவரும் ஸ்பெஷல் தான்.
விருதுக்காகலாம் நம்ம போராடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில, நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம என்ன செய்யறோன்றது நமக்கு நமக்கே தான் தெரியுமே.
எல்லாருமே சாதனையாளர்கள் தான் அப்படி சொல்றீங்க.
எல்லாருமே சாதனை. நம்ம வாழ்க்கையை நடத்துவதை இந்த உலகத்துல, அதுவும் இன்னைக்கு இருக்கிற இந்தியால நம்ம நல்லபடியா வாழ்ந்துட்டோம்னா அதுவே மிகப்பெரிய சாதனை. மற்ற இந்த போட்டி பொறாமைகள், இந்த ரிலீஜியஸ் வார்ஃபேரு, இந்த ரிலீஜியஸ் டாக்ஸிசிட்டில எல்லாம் மாட்டிக்காம சும்மா சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா நாம தான் பெரிய சாதனையாளர். இன்னொருத்தர் யார் நமக்கு அவார்டு கொடுக்கறதுக்கு? பாரத் ரத்னாக்கே ஒரு பாரத் ரத்னா கொடுக்க முடியுமா? நம்ம தான் அந்த பாரத் ரத்னா நம்மளே நினச்சிக்கணும். அந்த தரத்தோட நாம நடந்துக்கணும்.
அப்ப குழந்தைகளை அந்த இடத்துக்கு போய் தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆ.
அவசியம் இல்லை. நீ இயல்பா இருந்தாவே அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்ற தாய் தான் நல்ல தாய். நீ அதை செய்து காமி, இதை செய்து காமி, அதை வாங்கி காமின்னா அது அந்த குழந்தைய இவங்க அப்யூஸ் பண்றாங்க. இமோஷனலி எக்ஸ்ப்ளாய், அந்த அம்மா ரோலை, அந்த பவரை இவங்க தப்பா பயன்படுத்துறாங்க.